தேசிய ரீதியில் தமிழ் மொழியில் முதலிடம் பெற்ற யாழ் மாணவன். கிழக்கு பல்கலைக்கழக மாணவிகள் உள்ளிட்ட பதினைந்து மாணவர்கள் கைது. காணாமல் போனோர் மீதான விசாரணைகளை நிறைவு செய்ய இருபத்தி ஐந்து உபகுழுக்கள். பருவமழைக்கு முன் வெள்ளம் வடிந்தோட தடையாக உள்ள சட்டவிரோத கட்டடங்களை இடியுங்கள், வடக்கு ஆளுநர் உத்தரவு. மஹிந்தவின் உத்தியோகபூர்வ வீடு சிஐடிக்கு. எந்த ஒரு குற்றத்தையும் காலத்தின் போக்கில் மறைக்கப்பட இடமளிக்க மாட்டேன், ஜனாதிபதி. மண்டை தீவில் தலையாட்டிகளை வைத்து இலங்கை ராணுவம் செய்த அட்டகாசங்கள், முப்பத்து ஐந்து வருட உண்மைகள். இலங்கை தமிழ் அகதிகளுக்கு இந்தியா அறிவித்துள்ள தண்டனை விலக்கு. செம்மணிக்கு நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் கிழக்கில் ஆரம்பம். மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுவது உறுதி, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க.
தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் நூற்று தொன்னூற்று நான்கு புள்ளிகளை பெற்று யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்ஷயன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழி மூலமாக முதலிடம் பெற்றுள்ளார்.
எதிர்காலத்தில் சிறந்த வைத்தியனாவதே தனது இலக்கு எனவும் தான் இந்த பெறுபேறுகளை பெற்றுக் கொள்வதற்கு தன்னை வழிப்படுத்திய பெற்றோர், பாடசாலை அதிபர் மற்றும் ஆசிரியர்களுக்கும் மாணவன் நன்றிகளை தெரிவித்தான்.
ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய நான் ஆனந்த சோய் லக்ஷயன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பலம் தனபாலசிங்கம் அவர்களுக்கும் எனது ஆ எனது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும் எனது வகுப்பாசிரியருக்கும் தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். நான் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியராக சிறந்த வைத்தியராக வருவதே எனது இலக்கு.
வருவதே.
காங்கேசன்துறை துறைமுகத்தின் புனரமைப்பு மற்றும் அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலாளர் வரதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் புதன்கிழமை மாவட்ட செயலக அலுவலகத்தில் நடைபெற்றது.
இக்கலந்துரையாடலில் இந்திய இலங்கை கடற்போக்குவரத்துக்கு மேலதிகமாக இந்தியாவிலிருந்து கப்பல் மூலம் பொருட்களை கொண்டு வருதல் மற்றும் இங்கிருந்து என்ன பொருட்களை கொண்டு செல்லலாம் எனவும் அதன் மூலம் ஏற்படும் தொழில் வாய்ப்பு மற்றும் சாதக பாதகங்கள் ஆராயப்பட்டது. அத்துடன் காங்கேசன் துறை துறைமுகத்தின் அபிவிருத்தி தேவைகளுக்கான காணி தேவைப்பாடு தொடர்பாகவும் இத்துறைமுக அபிவிருத்தியை ஏற்படுத்துவதனூடாக எவ்வாறான சிறப்பான சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் அல்லது அதனால் ஏற்படும் பாதக விளைவுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக பிராந்திய இணைப்பை வலுப்படுத்துதல், வர்த்தகத்தை எளிதாக்குதல் மற்றும் வடக்கு மாகாணத்துக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்குதல், வேலை வாய்ப்புகள், சுற்றுலாத்துறை வளர்ச்சி, சுற்றுச்சூழல் தாக்கம், சமூக நடத்தையில் ஏற்படும் மாற்றம், அரசு சேவைகள், போக்குவரத்து சேவைகள் போன்றவற்றின் அபிவிருத்தி சார் விடயங்கள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இக்கலந்துரையாடலில் இலங்கை துறைமுக அதிகார சபையின் உதவி முகாமைத்துவ பணிப்பாளர் ஜே ஏ சந்திரரத்ன, பிரதம பொறியியலாளர் தசநாயக்க, திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஹெட்டியாராய்ச்சி என்று பல உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
கிழக்கு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் பயிலும் மாணவிகள் குழுவை பகடிவதை செய்த ஆறு மாணவிகள் மற்றும் ஒன்பது மாணவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அதே பல்கலைக்கழகத்தில் படிக்கும் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வயதுக்குட்பட்ட மாணவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் பயிலும் மாணவிகள் குழுவை இந்த மாணவர்கள் பகிடிவதை செய்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பகிடிவதை தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர்.
காணாமல் போன ஆட்கள் தொடர்பான முறைப்பாடுகள் பற்றிய விசாரணைகளை நடத்துவதற்காக தகமையுடன் கூடிய நபர்களை உள்ளடக்கிய குழுக்களை நியமிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் பதினான்காம் இலக்க காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் சட்டத்தின் ஏற்பாடுகளின் கீழ் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன மற்றும் காண கிடைக்காமை ஆட்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களுடைய உறவுகளுக்கு அறிக்கைகளை வழங்குதல் இவ்வலுவலகத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதுவரை குறித்த அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ள பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு முறைப்பாடுகளில் விசாரணைகளுக்காக மேலும் பத்தாயிரத்து ஐநூற்று பதினேழு முறைப்பாடுகள் காணப்படுகின்றன. அதற்கமைய இன்னலுற்றவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதிக்குள் விசாரணை மற்றும் குறித்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கான விசேட கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் குறித்த பணிகளுக்காகவும் ஓய்வு நிலை நீதிபதிகள், சிரேஷ்ட நிர்வாக அலுவலர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட எழுபத்து ஐந்து தகுதியான நபர்களை கொண்ட இருபத்தி ஐந்து உபக்குழுக்களை நியமிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
பருவகால மழை ஆரம்பமாவதற்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்றங்கள் தங்கள் ஆளுகைக்கு உட்பட்ட வெள்ள வாய்க்கால்கள் மற்றும் மதகுகளை துப்புரவு செய்யும் பணிகளை ஆரம்பிக்க வேண்டும் எனவும், அதேபோல் கடந்த ஆண்டு வெள்ள இடர் பாதிப்புகளை கவனத்தில் எடுத்து அவற்றை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்ற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் பணித்துள்ளார்.
நிதியும் திட்டமிடலும் சட்டமும் ஒழுங்கும் காடி மின்சக்தி வீடமைப்பும் நிர்மாணமும் சுற்றுலா உள்ளூராட்சி மாகாண நிர்வாகம் கிராம அபிவிருத்தி வீதி அபிவிருத்தி மோட்டார் போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்களுடனான மாதாந்த கலந்துரையாடல் என்பன வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் புதன்கிழமை நடைபெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், அமைக்கப்படும் வீதிகளின் தரம் தொடர்பில் திணைக்கள தலைவர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அது தொடர்பில் திணைக்கள தலைவர்கள் நேரடியாக சென்று வேலை திட்டங்களை நேரடியாக பார்வையிட வேண்டும். மக்களின் தேவைகளின் அடிப்படையில் வீதி திருத்தங்களை முன்னுரிமைப்படுத்த வேண்டும். அதேபோன்று திணைக்களங்களுக்கு அனுப்பப்படும் கடிதங்களுக்கு பதிலளிக்க ஒரு மாத காலங்கள் எடுத்துக்கொள்ளும் நிலை காணப்படுகின்றது. அது தவறான செயல்பாடு. அன்றன்றே கடிதங்களுக்கு பதிலளிக்க வேண்டும். அத்துடன் திணைக்கள தலைவர்கள் தங்கள் திணைக்களங்களின் கீழான விவரங்கள் தொடர்பில் விரல் நுனியில் தரவுகளை வைத்திருக்க வேண்டும். திணைக்கள தலைவர்கள் மக்களின் மனங்களை வெல்லும் வகையில் சேவைகளை ஆற்ற வேண்டும். எமது மாகாணத்தின் ஒட்டுமொத்த அபிவிருத்தியின் எதிர்பார்ப்பும் மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதே. அதனை விடுத்து கட்டடங்கள் கட்டுவதாலோ அல்லது வீதிகள் அமைப்பதாலோ மாத்திரம் பயனில்லை. உள்ளூராட்சி மன்றங்கள் தங்கள் வருமானத்தை அதிகரிப்பது தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் செயற்பட வேண்டும். அத்துடன் சோலை வரி மீளாய்வை அனைத்து சபைகளும் செய்து முடிக்க வேண்டும். இதனைத் தொடர்ந்து உள்ளூராட்சி அமைச்சு, உள்ளூராட்சி திணைக்களம், ஒவ்வொரு மாவட்டத்தினதும் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்கள் அலுவலகம், மாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களம், வீதி அபிவிருத்தி திணைக்களம், சுற்றுலா அதிகார சபை, வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை என ஒவ்வொரு திணைக்களங்களினதும் ஒவ்வொரு திட்டங்களினதும் முன்னேற்றங்கள் பற்றியும் விரிவாக ஆராயப்பட்டது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்கியுள்ள கொழும்பு விஜயராம மாவத்தையில் அமைந்துள்ள அரச வாசஸ்தலத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகிறது.
அரசு உயரதிகாரிகளினால் இது தொடர்பில் பல கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டமூலத்தை அமுல்படுத்த அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்ற தீர்ப்பு எதிர்வரும் காலங்களில் சபாநாயகரிடம் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
எந்தவொரு குற்றமும் காலத்தின் போக்கில் மறைக்கப்பட இடமளிக்கப் போவதில்லை எனவும் குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவதில் காலம் ஒரு தடையல்ல என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
சட்டத்தை பேணுவோம், சமாதானத்தை போற்றுவோம் என்ற துணிப்பொருளில் திம்பிரி கசாய போலீஸ் மைதானத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற நூற்று ஐம்பத்து ஒன்பதாவது போலீஸ் தின நிகழ்வில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதனை தெரிவித்தார். இன்று சமூக சவாலாக மாறியிருக்கும் போதைப்பொருள் அச்சுறுத்தல் மற்றும் சட்டவிரோத ஆயுதங்களை பயன்படுத்தி செய்யப்படும் குற்றங்களை தடுக்கும் பெரும் பொறுப்பு போலீஸ் திணைக்களத்துக்கு இருப்பதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி, தங்கள் கடமைகளை முறையாக செய்யும் போலீஸ் அதிகாரிகளை பாதுகாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அதற்காக அச்சமின்றி முன்வருமாறு அழைப்பு விடுப்பதாகவும் கூறினார். மேலும் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் இலங்கை போலீஸ் திணைக்களம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து இதன்போது கவனம் செலுத்திய ஜனாதிபதி, போலீஸ் அதிகாரிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கும் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கும் புதிய தொழில்நுட்ப அறிவை கொண்ட நவீன போலீஸ் திணைக்களத்தை உருவாக்குவதற்கும் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். முதலாவது போலீஸ் மா அதிபராக ஸ்ரீமத் ஜி டபிள்யூ ஆர் கெம்பல் நியமிக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஆறு செப்டம்பர் மூன்றாம் தேதி அரசியலமைப்பு ரீதியில் போலீஸ் ஆரம்பிக்கப்பட்ட தினமாக கருதப்படுகின்றது. நூற்று ஐம்பத்து ஒன்பது ஆண்டுகளாக இலங்கை சமூகத்துடன் ஒருங்கிணைக்கப்பட்டு போலீஸ் கடந்து வந்த பாதையில் சாதாரண போலீஸ் கடமைகளை முன்னெடுக்கையிலும் யுத்த கடமைகளில் ஈடுபட்டிருக்கையிலும் தங்கள் உயிரை தியாகம் செய்த அனைத்து போலீஸ் அதிகாரிகளும் சிறப்பான சேவைக்கு பிறகு ஓய்வு பெறும் அனைத்து போலீஸ் அதிகாரிகளும் இந்த விசேடமான தினத்தில் பெருமையுடன் நினைவு கூறப்படுகின்றனர். நூற்று ஐம்பத்து ஒன்பதாவது போலீஸ் தின நினைவு விழாவில் பங்கேற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு இலங்கை போலீசின் மரியாதைக்கு மத்தியில் கௌரவமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அணிவகுப்பு மரியாதையை பார்வையிடவும் ஜனாதிபதி இணைந்தார். இலங்கை போலீசின் நற்பெயரை மேம்படுத்தி வீரதீர கடமைகளை செய்த போலீஸ் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதியினால் வீர பதக்கங்களும் வழங்கப்பட்டன. குறித்த இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி, போலீஸ் திணைக்களத்தின் அனைத்து அதிகாரிகளும் பெரிய அளவில் பாராட்டுக்கும் மதிப்பிற்கும் உட்பட்ட பல சந்தர்ப்பங்களை நாம் கண்டிருக்கின்றோம். அந்த மரியாதையும் பாராட்டும் நமது நாட்டில் ஒரு பெருமை மிக்க போலீஸ் திணைக்களம் ஒன்றை உருவாக்குவதற்கு பெரும் உறுதுணையாக இருந்து வருகின்றது. அந்த பாராட்டு மற்றும் மரியாதைகளை போன்றே போலீஸ் திணைக்களம் சில விமர்சனங்கள் மற்றும் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகாமல் இல்லை. எனவே இந்த திணைக்களத்தின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் உறுதியுடன் பாதுகாப்பதும் பொதுமக்களின் பாதுகாப்பையும் நாட்டின் பாதுகாப்பையும் உறுதியுடன் உழைப்பதும் தற்போது போலீஸ் திணைக்களத்தில் பணிபுரியும் அனைவரினது பொறுப்பாகும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்.
மண்டைதீவு, மண்கும்பான், அல்லைப்பிட்டி போன்ற பகுதிகளில் தலையாட்டிகளை கொண்டு வந்து இலங்கை இராணுவத்தினர் அட்டகாசங்களை மேற்கொண்டு பலரை கைது செய்தது மட்டுமல்லாமல் பலரை பின்னர் சந்தேகத்தின் பேரில் கொண்டு சென்றதாக வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர் பிரகலாதன் தெரிவித்துள்ளார்.
இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு கிணறுகளில் போடப்பட்டார்கள் என்பதுதான் தீவக மக்கள் அனைவரும் அறிந்த உண்மை. எனவே தற்காலத்தில் ஆயுத குழுக்கள் மௌனிக்கப்பட்டுள்ள நிலையில் தமக்கான நீதியை மக்கள் கோருகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார்.
நாணயக்காரர் அவர்கள் சொல்லியிருந்தார், அது காது வழி வந்த ஆதாரமற்ற தகவல் என்று. அதன் அடிப்படையில் கடந்த மாதம் இருபதாம் தேதி ஆதாரங்கள் என்னால் முன்வைக்க இயலும், இடங்களையும் அடையாளப்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் ஒரு பிரேரணை ஒன்றை கொண்டிருந்தேன். அதற்கு வேலணை பிரதேச சபையின் இருபத்தி ரெண்டு உறுப்பினர்களும் ஆதரவு தந்து அந்த பிரேரணை ஏகமனதாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. இருபத்தி ஆறாம் தேதி அந்த நினைவிடத்தின் முப்பத்தைந்தாவது நிறைவு நினைவு நாளை புதைக்குழி உள்ள கிணறு ஒன்றிலே நினைவு கூர்ந்து அந்த இடத்தையும் அடையாளப்படுத்தியிருந்தோம். இன்று பாதிக்கப்பட்ட ஓர் அம்மாவையும் ஏனைய பிரதேச சபை உறுப்பினர்களையும் கூட்டி வந்து இன்று சட்ட ரீதியான நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளோம். அடுத்ததாக இனி போலீஸ் நிலைய முறைப்பாடை நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று விரைவாக ஆய்வு பணிகளை ஆரம்பிக்க வேண்டும் என்றும், நீதியான விசாரணை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றும், நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும், இது உண்மை என்பதை நீதி அமைச்சருக்கு இந்த தருணத்தில் நாம் எடுத்து கூறியுள்ளோம். ஆதாரமுள்ள, சாட்சியுள்ள, அடையாளங்கள் உள்ள இடங்களில்தான் புதைக்குழிகள் உள்ளன. இவை அகலப்பட்டு நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று இந்த இடத்தில் கோரி நிற்கின்றோம்.
சர்வதேச நீதி கோரி முன்னெடுக்கப்படும் கையெழுத்து போராட்டம் மட்டக்களப்பில் ஆரம்பமாகியுள்ளது.
தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இன்று இந்த போராட்டத்தை ஆரம்பித்து வைத்தனர். செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகள் மற்றும் இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலைக்கு நீதி கோரிய குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த கையெழுத்து போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞானமுத்து ஸ்ரீநேசன், வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கோவிந்தன் கருணாகரன், பாக்கியசோதி அரியநேத்திரன், முருகேசு சந்திரகுமார், சுரேஷ் பிரேமச்சந்திரன், மட்டு மாநகர சபை முன்னாள் முதல்வர் சரவணபவன் உட்பட தமிழ் தேசிய கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு ஆர்வமாக கையெழுத்திட்டமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்றைய தினம் மட்டக்களப்பிலே எங்களுடைய கையெழுத்து இயக்கம் காலை ஒன்பது மணியிலிருந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கான நோக்கம் என்னவென்றால், வடகிழக்கிலே எங்களுடைய மனித தமிழ் தமிழ் மக்களுடைய இனத்தினுடைய செயல்பாடுகளை குழந்தைகள், பெரியோர்கள் என்று பாகுபாடு பாரா பாராமல் இனத்தை சித்திரவதை செய்து அழித்து புதைத்திருக்கின்ற வரலாற்றை இப்பொழுது நாங்கள் தோண்டி எடுக்கின்ற சூழல் சூழலிலே நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே வடக்கு கிழக்கிலே எங்கு எங்கு தோண்டினாலும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய எச்சங்கள் காணப்படுவது சர்வசாதாரணமாக போய்விட்டது. வடக்கிலே பார்த்தீர்கள் என்றால் மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் போன்ற இடங்களிலே எங்களுடைய மக்களுடைய அந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்திலேயும் பல இடங்களிலே இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமாக எங்களுடைய இனத்தின் சித்திரவதை செய்யப்பட்ட உடல்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் நிறைய காணப்படுகின்ற சூழல் எங்களுக்கு தெரிகிறது. அந்த வகையிலே அதுவும் நல்ல முறையிலே அந்தந்த இடங்களிலே அதை அந்த அந்த புதைப்பொருள் செய்வதற்கான அந்த மனித எச்சங்களை கண்டுபிடிப்பதற்கான முயற்சியை அரசாங்கம் செய்ய வேண்டும், சர்வதேசம் இதிலே அக்கறை கொள்ள வேண்டும் என்பதுதான் பிரதானமான நோக்கமாக நாங்கள் இன்று சொல்லக்கூடிய விடயமாக இருக்கும். ஐநா சபையினுடைய கதவை தட்டிய எங்களுடைய போராளிகளுடைய பொதுமக்களுடைய அந்த அவலம், அந்த வீரம் இன்றைக்கு மனித புதைகளாக அதற்கு ஆதாரமாக இன்றைக்கு வலுவெடுத்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த கையெழுத்து இயக்கம் என்பது எங்களுடைய ஐநா சபைக்கும் சர்வதேசத்திற்கும் எங்களுடைய மக்களுடைய உணர்வு அலைகளை தங்களுடைய கையெழுத்தின் ஊடாக செய்திருக்கிறார்கள் என்பதை காட்டுவதன் ஊடாக ஒரு சாட்சியத்தை ஐநா சபையிலே மனித உரிமை மீறல்கள் செய்தவர்களை சர்வதேசத்தின் ஊடாக தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டிலும் இந்த கையெழுத்து வேட்டை என்பது ஐநா சபை கூட்டத்தொடர் இப்பொழுது தொடங்குகின்ற நேரத்திலே எங்களுடைய மக்களுடைய அந்த ஆணை என்பது, நியாயம் என்பது செய்யப்பட வேண்டும். இங்கே களவெடுத்தவர்கள் களவெடுத்தவர்களை விசாரிக்க முடியாது என்ற அடிப்படையிலே எங்களுடைய இனத்தை அழித்தவர்கள் எங்களுடைய இனத்தின் மேல் அழிக்கப்பட்ட இனத்தின் இனத்தின்பால் விசாரணை செய்ய செய்ய வேண்டும் என்று கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். சர்வதேச விசாரணை நடத்தப்படுவதனூடாக மனித உரிமை மீறல்கள் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த கையெழுத்து வேட்டையும் எங்களுடைய மக்களுடைய உணர்வின் அலை அலையாக அந்த உணர்வு சம்பந்தமான விடயமாக இன்றைக்கு இந்த கையெழுத்தை மக்கள் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய மக்களினுடைய உணர்வு வெல்லப்படும் என்பதை இன்று கூறி நிற்கின்றேன். நன்றி.
தற்போது செயற்படாத முப்பத்து மூன்று அரச நிறுவனங்களை இரண்டு கட்டங்களாக முறையாக மூடுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சரவை ஊடக பேச்சாளர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். அந்த வகையில் தொழிற்பாட்டு நிலையில் இல்லாத அரச தொழில் முயற்சிகளை மூடுதல், பொதுமக்களுக்கு சேவைகளை வழங்கல் மற்றும் மூலோபாய ரீதியான பொருளாதார செயற்பாடுகளை ஊக்குவித்தல் போன்ற நோக்கங்களை அடைவதற்காக குறித்த யோசனை முன்வைக்கப்பட்டது. குறித்த காலத்துக்கு முன்னர் தாபிக்கப்பட்டுள்ள ஒரு சில அரச தொழில் முயற்சிகள் தாபிக்கப்பட்டதன் நோக்கங்கள் சமகாலத்துடன் ஏற்புடையதாக இன்மை மற்றும் சந்தை தேவைகளுடன் பொருந்தாமை போன்ற காரணங்களினால் தொடர்ந்து பேணிச் செல்வதற்குரிய நடைமுறை சாத்தியமற்றது. குறைவான நிதி செயலாற்றுகை போன்ற காரணங்களால் செயலிழந்து காணப்படுகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய பொருளாதாரத்துக்கு அல்லது அரசு சேவைகளை வழங்குவதற்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை வழங்குகின்ற நியதி சட்ட நிறுவனங்கள், அரசு கூட்டுத்தாபனங்கள் மற்றும் அரசுக்கு சொந்தமான கம்பெனிகள் போன்ற பல்வேறு வகைகளுக்குரிய அரசு தொழில் முயற்சிகள் அரசுக்கு செலவு சுமையாக தொடர்ந்து மேற்கொண்டு செல்வதற்கு பதிலாக குறித்த நிறுவனத்தை குலைத்து முடிவுறுத்துவது பொருத்தம் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதற்கமைய நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனையை கருத்தில் கொண்டு குறித்த அமைச்சின் கீழ் தாபிக்கப்பட்டுள்ள விசேட குலைத்தல் பிரிவின் மேற்பார்வையின் கீழ் தற்போது தொழிற்பாடில்லாத நிலையில் உள்ள முப்பத்தி மூன்று அரசு தொழில் முயற்சிகளை இரண்டு கட்டங்களாக முறையாக குலைத்து முடியுறுத்துவதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
மாகாண சபை தேர்தல் நிச்சயம் நடாத்தப்படும், பழைய முறைமையின் கீழ் அந்த தேர்தல் நடாத்தப்படும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை வருமாறு: தேர்தல் முறைமை மாற்றம் தொடர்பில் சட்டம் இயற்றப்பட்டிருந்தாலும் எல்லை நிர்ணய அறிக்கை சபையில் நிறைவேற்றப்படவில்லை. எனவே பழைய முறைமையின் கீழ் தேர்தலை நடத்துவது பற்றி பரிசீலிக்கப்படுகின்றது. இணக்கம் எட்டப்பட்டால் அது தொடர்பான சட்ட திருத்தம் சபையில் முன்வைக்கப்படும். தேர்தலுக்கு நாம் அஞ்சவில்லை, அதனையே நடத்தும் நிலைப்பாட்டிலேயே இருக்கின்றோம் என்றார்.
இந்தியாவுக்கு அகதிகளாக சென்றுள்ள இலங்கை தமிழர்களுக்கு இந்திய உள்துறை அமைச்சு தண்டனைகளில் இருந்து விலக்களித்துள்ளது.
இதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு முன்னர் இந்தியாவுக்கு சென்ற இலங்கை தமிழ் அகதிகளுக்கே இந்த தண்டனை விலக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக த ஹிந்து செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழ் அகதிகள் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டுகள், பயண ஆவணங்கள் அல்லது விசா இல்லாமல் இருப்பது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கும் தண்டனை வழங்கப்படாது என்று இந்திய மத்திய உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தாமாக முன்வந்து இலங்கைக்கு திரும்ப விரும்பும் இலங்கையின் தமிழ் அகதிகள் விசா கட்டணங்கள் மற்றும் தங்கியிருக்கும் காலத்தை விட அதிக காலம் இந்தியாவில் தங்கியிருந்தால் அதற்குரிய அபராதங்களையும் உள்துறை அமைச்சு தள்ளுபடி செய்துள்ளது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.